عباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما. صدق الله مولانا العظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم واجتنبوا سبع الموبقات. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் அருமை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனித வாழ்க்கை எல்லா வகையிலும் மேம்பட்டு இருப்பதற்கும் நிலையான வாழ்க்கை பெறுவதற்கும் நாம் கொண்டிருக்கிற ஈமானில் இறுதி வரைக்கும் நிலைத்திருப்பதற்கும் மூன்று விஷயங்கள் வாழ்க்கையில் இருந்தே ஆக வேண்டும் என்கிறார்கள். இந்த மூன்றும் இல்லை என்றால் அவர் நிலையாக வாழ முடியாது, எதிலும் ஸ்தரமாக முடியாது, எங்கும் அவர் மதிக்கப்படும் நிலை பெற முடியாது என்கிறார்கள். மல்லம் யகுன் ஃபீஹி ஸலாசு ஹிசால் லம் யக்கும் லஹுமுல் அமல், லம் யக்கும் லஹுல் அமல். மூன்று தன்மையை அழகா விளக்குறாங்க. இது உன் வாழ்க்கைக்கு வரட்டும், இதை வச்சு தான் நீ நிலை பெற முடியும், செயல்பட முடியும், இயங்க முடியும். மக்களின் பார்வையில் மாத்திரமல்ல, அல்லாவின் பார்வையிலும் மதிப்பு பெற முடியும். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் நசீபாக்கி தருவானாக. இந்த மூன்றையும் நாம் விட்டுவிடக்கூடாது என்கிறார்கள். அதில் முதல் விஷயம் காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற போது, நம்முடைய வாழ்க்கையில் எங்கெல்லாம் சருகிற சந்தர்ப்பம் ஏற்படுமோ, தவறு செய்கிற சூழல் வருமோ, பாவத்தை நோக்கி நடைபோடும் வாய்ப்புகள் கிடைக்குமோ, அங்கெல்லாம் அதை தடுக்கும் பக்தியும் பேணுதலும் உன் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். பாவத்தின் பக்கம் நடைபோட விடாமல் தடுக்கிற பக்தி உடையவனாக நீ இருக்க வேண்டும், பேணுதலுக்குரியவனாக இருக்க வேண்டும். பாவத்தை தடுக்கும் பேணுதல் உன் வாழ்க்கையில் இல்லை என்றால் நீ எங்கெல்லாமோ உன்னை வீணாக்கி விடுவாய். அல்லாஹ் பாதுகாப்பானாக. பாவங்கிறது இன்றைக்கு மலிந்து போயிருக்கிறது. பார்க்கும் இடமெல்லாம் அது பல்கி பெருகி போயிருக்கிறது. பார்க்கும் இடமெல்லாம் பாவத்தை பார்க்கும் நிலை, பேசுகிற வார்த்தைகளுக்கிடையே பாவமான வார்த்தைகள், பழகக்கூடிய மக்களுக்கு முன்னாலும் கூட பாவங்களை தூண்டுகிற நிகழ்வுகள் மிகைத்திருக்கிற காலம். எல்லா வகையிலும் பாவ சூழலில் மனிதன் உழன்றிருக்கிற நிலை. உனக்கென்று ஒரு பக்தி இருக்க வேண்டும், பேணுதல் இருக்க வேண்டும். அது இருந்தால் மாத்திரம்தான் நீ பாதுகாக்கப்படுவாய் சொல்பவர்கள் நபிகள் நாயகம். இந்த பேணுதல் என்பது உனக்கு இல்லாமல் போனால் ஏதாவது பாவத்தில் சிக்கிக்கொண்டு நீ அகப்படுவாய், உனக்கு அது அவமானத்தை தரும். அல்லாவின் பார்வையில் நீ மகத்துவமிக்க மனிதனாக மாற முடியாது. அல்லாஹ் அந்த பக்தியையும் பேணுதலையும் நசீபாக்குவானாக. இன்றைக்கு பக்தி எல்லாம் குறைந்து போயிருக்கிறது, பேணுதல் எல்லாம் காணாமல் போயிருக்கிறது. எதிலையும் மனிதன் துணிஞ்சு செயல்படுகிற நிலை வந்திருக்கிறது. பெருமானாரின் காலம் ஒரு சிறிய தவறு ஒன்றை யாருக்காவது நிகழ வேண்டிய நிலை வந்தால் தடுமாறி போவார்கள், கண்ணீர் வடிப்பார்கள். மாநபியின் தர்பாரில் வந்து அப்படி ஒரு நிலை மனசில் வந்து விட்டதே என்று சொல்லி அழுதிருக்கிறார்கள். ஏதாவது பாவத்தை பற்றி மனதில் எண்ணம் வந்தால் கூட நபியின் தர்பாரிலே வந்து அழுகிறார். அபூ லுபாபாவை பற்றி வரலாறு சொல்லும். அபூ லுபாபா ஏதோ ஒரு கட்டத்தில் நபி பெருமானாருக்கு மாற்றமாக அவர் நம்பகத்தன்மை விட்டும் கொஞ்சம் வெளியே வருகிறார். ஒரு தீர்ப்பை ரசூல் வழங்க நினைத்த போது அதை கொஞ்சம் பரப்புகிறார். அது ஒரு பெரிய தவறு. நம்பிக்கை யார் மீது வைத்திருக்கிறோமோ அவர்கள் அந்த நம்பகத்தன்மை விட்டு வெளியில போயிடக்கூடாது. ஒருவரை நம்பி நான் ஒரு செய்தியை சொல்கிறேன் என்றால் அந்த செய்தி பாதுகாக்கப்பட வேண்டும். ஒருவரை நம்பி ஒரு பொருளை ஒப்படைக்கிறேன் என்றால் அது பாதுகாக்கப்பட வேண்டும். எந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவர் உங்கள்கிட்ட ஒரு செய்தி சொல்லும் போது அப்படி திரும்பி பார்த்துட்டு சொல்றார், இந்த பக்கமாக பார்த்துட்டு சொல்றார். ஏன்னா யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது. உங்கள்கிட்ட பேசும்போது அவர் திரும்பி பார்க்க வேண்டியதில்லை. ஒரு செய்தியை சொல்ல வர்றார், இப்படி ஒரு பார்வை, இப்படி ஒரு பார்வை பார்க்கிறார் என்றால் அவர் என்ன நினைக்கிறார்? இந்த செய்தி இன்னொருவருக்கு தெரிஞ்சிடக்கூடாது என்று நினைக்கிறார். அப்படி யாருக்கும் தெரியக்கூடாது என்று உன்னிடத்தில் சொல்லப்பட்ட செய்தியை நீ இன்னொருவரிடத்தில் சொன்னார், அந்த நம்பகத்தன்மை இழந்து விடுகிறாய். அது அமானிதம்.
இங்கே பாவம் என்பது பல கோணம். பெருமானார் ஒரு கட்டத்திலே சொன்ன ஹதீஸை இமாம் புகாரி எழுதுவார், வஜ்தனிபு சபஅல் மூபிகாத், உங்களை அழிக்கும் 7 பெரும்பாவங்களை விட்டு ஒதுங்கிக் கொள்ளுங்கள். 7 பெரும்பாவங்கள் என்று பெருமானார் சொல்றாங்க. உங்களையே அது நாசப்படுத்தும் என்கிறார்கள். அதில் இணை வைப்பதில் துவங்கி விபச்சாரம் உட்பட, மதுவுக்கு அடிமையாகுவது உட்பட, திருடும் காரியம் உட்பட, பெற்றோர்களுக்கு நோவினை கொடுக்கும் காரியம் உட்பட பெருமானார் சொல்லித் தருகிற செய்தி. 7 பெரும்பாவங்களில் திருட்டை சொல்கிறார்கள், மதுவை போதையை சொல்கிறார்கள், விபச்சாரத்தை சொல்கிறார்கள், வள்ளல் நபிகள் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதை சொல்கிறார்கள், பெற்றவர்களுக்கு நோவினை கொடுப்பதையும் சொல்கிறார்கள். இது பெரும்பாவம், உன்னை அழிக்கும் என்கிறார்கள். இந்த மாதிரியான பாவங்களை விட்டும் மனிதன் தன்னை பாதுகாப்பதற்கு அவனுக்குள்ளால் ஒரு பக்தி இருக்க வேண்டும், அவனுக்குள்ளால் ஒரு பேணுதல் இருக்க வேண்டும். அப்ப அந்த பக்தியும் பேணுதலும் தான் அவனை பாவத்திற்குள்ளே நுழைய விடாமல் தடுக்கும். அது இல்லாமல் போனால் நீ மிகப்பெரிய நசீபை இழப்பா என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாழ்க்கையில என்னைக்குமே காணாக்க கூடாத 3 தன்மைகளில் முதல் தன்மை பக்தியும் பேணுதலும். அது எப்படிப்பட்ட பக்தியும் பேணுதலும்? நீ சருக விடாமல் ஒன்னு அது தடுத்துரும். சருகிற நேரத்தில் அந்த பக்தியும் பேணுதலும் உன்னை நிறுத்தி வச்சிரும். அபூ லுபாபா வரலாறு சொல்லும், அவர் அந்த நம்பகத்தன்மையை விட்டு வெளியில வந்துட்டார். எதை மறைக்கணுமோ அந்த செய்தியை வெளியில சொல்லிட்டார். நீண்ட வரலாறு சொல்லிய போது தாங்க முடியவில்லை அவருக்கு. அதை கண்டித்தும் அல்லாஹ்வும் திருக்குரானிலே வசனம் இறக்கி விட்டான். அவர் ஓடி வந்தார். தவறு செய்து விட்டோமே என்று உணர்கிறார். அதுதான் பக்தி, அதுதான் பேணுதல். தப்பி விட்டோமே, செய்திருக்க கூடாதே என்று ஓடி வந்து மாணவி வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகம் நினைவில் கொண்டிருக்கிற மஸ்ஜிதுன் நபவி பெருமானாரின் பள்ளிவாசலில் முன்னால் பகுதியில் இருக்கிற தூணில் கயிற்றை தன் உடம்பில் கட்டி தூணில் கட்டி விட்டார். தன்னை தானே மஸ்ஜிதுன் நபவியின் தூணில் கட்டி போட்டு விட்டார். வந்தவங்கள் எல்லாம் பார்க்கிறாங்க, மாபெரிய மனிதர் அபூ லுபாபா ஏன் கட்டப்பட்டிருக்கிறார்? எனக்கு கண்ணியம், என்னுடைய மரியாதை, இதையெல்லாம் தாண்டி நான் பாவத்திற்கு அடிமையாகி விட்டேனோ என்ற அந்த உணர்வு. 4 பேர் நம்மளை என்ன நினைப்பாங்க? பள்ளிவாசல்ல நானா கட்டினேன்னு நினைக்க மாட்டாங்க, பள்ளிவாசல்ல பிடிச்சி கட்டி போட்டுட்டாங்களே என்று சொல்ல மாட்டார்களா? அதையெல்லாம் தாண்டி அவற்றிருந்த அந்த பக்தியும் பேணுதலும் எந்த நிலைக்கு கொண்டு நிறுத்தியது? நான் பாவியாகிவிடக் கூடாது, தப்பு நடந்து போச்சு, இந்த தப்ப தப்புன்னு உணர்ந்து அதை திருத்திக் கொள்ள முனைந்து தூணிலே கட்டிக்கொண்டார். அவர் தூணில் கட்டப்பட்டிருக்கிற காட்சியை நபியவர்கள் மாத்திரமல்ல அத்தனை பேர்களும் காணும் நிலை. அதற்கு பின்னால் தான் நமக்கே தெரிய வருது அவர் இந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்து விட்டார் என்று. அல்லாஹ் அதற்கு மன்னிப்பு வழங்குகிறான், அன்னலார் மன்னிக்கிறார்கள். மாத்திரமல்ல, இன்றைக்கு மஸ்ஜிது நபவி உள்ள நீங்க போனால் உஸ்துவானா அபூ லுபாபா, அபூ லுபாபா தூண் என்று அந்த தூணுக்கு பேர் அவர் பேர்ல இருக்குது. இன்னைக்கும் அந்த தூணுக்கு பக்கத்தில் நின்று ரெண்டு ரக்காத்து தொழுகிற அந்த பாக்கியத்தை இந்த சமூகம் பெரிய அருளாக எடுக்கிறது. அந்த தூணுக்கிட்ட போய் ரெண்டு ரக்காத்து தொழணும், இடமே கிடைக்காது. அந்த தூணுக்கிட்ட நீங்க போகவும் முடியாது, கூட்டம் நின்றுக்கிட்டே இருக்கும். நான் பலமுறை காத்து நின்று தொழுத இடம். இப்படி ஒரு தூண் இருக்கும், அந்த தூண் மேலே எழுதி இருக்கும் அபூ லுபாபாவின் தூண், அவர் தன்னை கட்டி போட்ட தூண். காலமெல்லாம் நினைவு கூறப்படுகிறார். அவரிடத்தில் இருந்த பக்தியும் பேணுதலும், ஒரு காரியத்தை செய்து விட்டோமே என்று அவர் தன்னைத்தானே வதைப்படுத்திக் கொண்டார். இன்றைக்கு துணிஞ்சு பாவம், ஏமாற்று துணிஞ்சு நடக்கிறது, மோசடி துணிந்து நடக்கிறது, துணிச்சலோடு இன்றைக்கு நம்பிக்கை துரோகம். யாராவது நம்மகிட்ட ஏதாச்சும் பொருளை கொடுத்தால் வாங்கி வைத்து விட்டு இல்லை என்று சொல்லுகிற மனிதர்கள். விபச்சாரத்தில் பெரிய விபச்சாரம் பெரும்பாவம் என்று பெருமானார் சொன்னது என்ன தெரியுமா? உன் பக்கத்து வீட்டுக்காரனின் மனைவியோடு நீ வாழ்க்கை சேர்வது என்று சொன்னாங்க பெருமானார். ஹலீலத்த ஜாரி பெரும்பாவம், விபச்சாரம் பாவம், விபச்சாரத்தில் எல்லாம் பெரும் பாவம் என்று சொன்ன எம்பெருமான் உன் அண்டை வீட்டாரனின் மனைவியோடு நீ வாழ்க்கை சேர்வது, விபச்சாரம் செய்வது என்ன நாயகமே? ஆம், அவர் உன்னை நம்பி இருக்கிறார், நம்புகிறார். வெளியூருக்கு போறார், ஏன்? பக்கத்து வீட்டில் பெரிய மனுஷன் இருக்கிறார், நம்ம வீட்டுக்கு பாதுகாப்பு என்று போகிறார். அவர் உன்னை நம்பி அவர் போன பின்னால் அவர் வீட்டில் நீ விபச்சாரத்தில் ஈடுபடுவாய் என்றால் அது பெரும் பாவம், மன்னிக்கப்படுகிற பாவம் அல்ல, உன்னை அழிக்கும் பாவம். இன்றைக்கு சர்வ சாதாரணமாக சமூகத்தில் எதையெல்லாம் பெருமானார் எச்சரிக்கிறார்களோ, திருட்டு உட்பட, போதைகள் உட்பட, விபச்சாரம் உட்பட, நம்பிக்கை துரோகம் உட்பட, பெற்றோர்களை தாக்குகின்ற நிகழ்வுகள் ரொம்ப சாதாரணமாக நடக்குது. தாயை அடிக்கிறவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா? தந்தையை மரியாதை குறைவாக நடத்துறவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா? தந்தையை கண்ணிய குறைவாக பேசுகிறவர்கள் எத்தனை பேர்? அதை பெரும்பாவமாக மாணவி சித்தரிக்கிறார்கள்.
சில சஹாபிகளை கூப்பிட்டு வசியத்தை செய்தாங்க, நான் மௌத்து வரைக்கும் என் தாய் தந்தையை நோவினை கொடுக்க மாட்டேன் என்று அவரிடத்திலே அறிவுரை கேட்கிறார்கள் அண்ணல் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சின்ன பாவங்கிறது அது மலிந்து போயிருக்கிறது, பெரும் பாவம் என்பது துணிஞ்சு செய்கிற காலம் உருவாகி இருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் எந்த ஒரு நல்ல நிலையையும் அடைய முடியாது என்கிறார்கள். லம் யகும் லகுல் அமல், அவர் வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையும் அவர் நிலை பெற்று சீராக முடியாது. அப்ப நான் சீராகணுமா இல்லையா? செம்மையாகணுமா இல்லையா? உயர்நிலை பெற வேண்டுமா இல்லையா? மக்களின் பார்வையிலும் இறைவனின் பார்வையிலும் கண்ணியமாக வேண்டுமா இல்லையா? அந்த வாழ்க்கை கிடைப்பதற்கு உன்னிடத்தில் உன்ன பக்தியும் பேணுதலும், எப்படிப்பட்ட பக்தியும் பேணுதலும், பாவங்களில் விழுந்து விடாமல் உன்னை தடுக்கும் பக்தி. அல்லாஹ் உங்களுக்கு எனக்கு நசீபாக்குவானாக. எல்லாரும் ஒரு முறை சிந்திக்கணும், அப்படி பக்தி நம்மகிட்ட இருக்குதா? அப்படி பேணுதல் இருக்குதா? எந்த பாவத்திலும் நாம் போய் காலை வைக்கிற போது அது என்னை தடுத்து நிறுத்தணும். அப்படி செய்துட்டோம்னா உடனே அல்லாட்ட போய் கண்ணீர் வடித்து கீழே விழணும். அப்படி விழுந்த வரலாற்றை அபூ லுபாபா நினைவு கூறுகிறார். அவர் பெயரால் இன்றைக்கும் மஸ்ஜிதுன் நபவி உலகம் பூராவும் உணர்கிற அடையாளத்தை பதித்து வைத்திருக்கிறது. நீ மஸ்ஜிது நபவி எடுத்து அப்படி ஒரு போட்டோ எடுத்து பாருங்க, அந்த தூணை கிட்ட வச்சு நல்லா ஸ்டூம் பண்ணி பாருங்க. அபூ லுபாபா அவர் பேர் பதித்த தூண். மாணிக்கம் என்றும் ஜொலிக்கும், மரகதம் என்றும் மதிப்பு பெறும். நீங்கள் மாணிக்க கற்களாக மாறுங்கள், மரகதங்களாக மாறுங்கள். காலமெல்லாம் மாசுபட்ட வாழ்க்கையில் என்னை நான் அழித்துக் கொள்ளக்கூடாது என்பதற்கு தான் அந்த பக்தியும் பேணுதலும் உனக்குள் இருக்க வேண்டும், நீ நிலை பெற முடியும் என்றார்கள் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒஹுல்குன், பெருமானார் அடுத்து சொல்றாங்க, மக்களோடு பழகுகிற வாழ்க்கை இங்கே இருக்கிறது. மனிதர்களோடு சகஜமாக உறவாடுகிற வாழ்க்கை இந்த வாழ்க்கை. இந்த உலகத்துல மக்களை விட்டு நீங்களாம் வாழ முடியாது. யாரும் வேண்டாண்டு வாழ்றவங்க அவங்க ஒரு உயர்ந்த மனிதர்கள் அல்ல. பெருமானார்ட்ட கேட்டாங்க, ஒருவர் காடே கதியே என்று போய், காடே கதியே என்று போய் தவம் இருக்கிறார், ஞானத்தில் மூழ்கிறார், அவர் பக்தியோடு இருக்கிறார், பாவங்களுக்கான எந்த ஒரு வாய்ப்பும் அவருக்கு கிடையாது, அவர் காட்டிலே போய் தவம் இருக்கிறார். இன்னொருவர் மக்களோடு மக்களாக வாழ்கிறார், குடும்ப இன்பங்களில் துன்பங்களில் சோதனைகளில் உழன்று கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டு பேரில் சிறந்தவர் யார் என்று கேட்டபோது, பக்தியே பரவசம் என்று காடே கதியே என்று ஒதுங்கிவிட்ட அந்த சூஃபியை விட சோதனையும் துன்பமும் இன்பமும் அத்தனையிலும் கலந்து மக்களோடு அழகாக நடந்து கொள்கிறவர் சிறந்தவர் என்றார்கள். நீ காட்டில் போய் புனிதமாகுவதல்ல சிறப்பு, வீட்டில் இருந்து புனிதமாகணும். மக்களை விட்டும் ஒதுங்கி பேர் பெறுவதல்ல பாக்கியம், மக்களோடு பழகி நல்ல பேர் பெறணும்.
மக்களை விட்டு ஒதுங்கி காட்டுல போய் அவர் நல்ல மனுஷன் ஆயிட்டாரு, அதல்ல சிறப்பு. மக்களோடு இருந்து மக்களால் நீ மதிக்கப்படணும். அந்த குணம் உனக்கு இருந்தால் நீ முன்னேறுகிறாய், உயருகிறாய். அந்த குணம் யாருக்கு இல்லையோ, அந்த நற்பெயர் யாருக்கு இல்லையோ, நல்ல பண்பு யாருக்கு இல்லையோ, அவர் வாழ்க்கையில் ஸ்தரமாக மாட்டார் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் இரண்டாவது மிகப்பெரிய தன்மை அற்புதமான குணம். இங்கே வாழ வேண்டிய உலகம் இது, பழக வேண்டிய உலகம் இது. ஒரு கடை வைத்தவர், ஒரு நிறுவனம் வைத்தவர், பல பேர்கள் வாடிக்கையாளர்களாக அவர் சம்பாதிக்க வேண்டும். ஒரு முதலாளி தொழிலாளிகளை சம்பாதிக்க வேண்டும். பெற்றோர்கள் பிள்ளைகளை சம்பாதிக்க வேண்டும். பிள்ளைகள் நல்ல பழக்கங்களை உண்டாக்கி கொள்கிற போதுதான் அது நசீபாகிறது. குணம் இல்லையா, நீ வாழ்வதற்கே உலகத்தில் அர்த்தம் இல்லை. நல்ல நண்பர்களை, நல்ல உறவுகளை, நல்ல பாக்கியமான மனிதர்களை நம்ம குணத்தை இழந்துட்டோம்னா அவங்களையும் இழந்துருவோம். எத்தனை பேர் வீட்டில் மதிப்பை இழந்தாங்க குணத்தை இழந்ததால். நற்பண்புகள் என்பது நமது வாழ்க்கையின் வெளிச்சம். அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வாழ பிறந்த இந்த உலகில் பழக வேண்டிய மனிதனாக நீ இருக்க வேண்டும். மக்களோடு பழகிற போது மனைவியோடு, உன் பிள்ளைகளோடு, உன் உறவுகளோடு, உன் நண்பர்களோடு, வாடிக்கையாளர்களோடு நல்ல குணம் வெளிப்பட்டால் நீ நிற்பாய், நீடித்து நிற்பாய். உன் தொழில் நீடிக்கும், வளம் நீடிக்கும், வாழ்க்கை நீடிக்கும். குணத்தை இழந்து விட்டாயா, நல்ல குணம் காணாமல் போனதா, நீ ஸ்தம்பித்து போவாய் என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொஞ்சம் விசாலமா, எனக்கு தெரிந்த ஒரு நண்பர், எனக்கு தெரிந்தவர், ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களா பழகுறாங்க. அவர் கடை வைத்திருக்கிறார், தின வியாபார கடை. அவர் இவர் வந்து அவர்கிட்ட ஒரு பொருள் வாங்கிட்டு அந்த கொசுறு கேட்பாங்க. கொஞ்சம் நம்ம ஊரில் பழைய கால பழக்கம், ஜாமான் வாங்கிட்டு ரெண்டு கடல் அப்படி கொடுப்பாங்க சும்மா. அந்த மாதிரி அவர் தேங்காய் திருவி தேங்காய் வெட்டி கொடுத்துருக்கிறார். ஒரு சின்ன துண்டு எக்ஸ்ட்ரா அப்படி கேட்டார். கேட்டபோது கொடுக்குற பழக்கம் லேசாக அவர் கீறு வாயில் போட்டு போவாங்க. அதை கீறுவதற்கு அவர் அது சம்மதம் மனசு வரல. ரெண்டு பேரும் 30 வருஷ நண்பர்கள். அவர் கையை காட்ட இவர் கொடுக்க மறுத்து அதெல்லாம் நல்ல பழக்கம் இல்லைன்னு சொல்லிட்டார். இவர் எங்கிட்ட சொன்னது, அதற்கு 30 வருடம் நட்பு அன்றோடு முடிந்தது. 30 வருடம் நட்பு அன்றோடு முடிந்தது. அதுக்கு பின்னால் அவர் கடைக்கு நான் போகிறது இல்லை, அந்த துண்டு வாங்கி சாப்பிட்டு நான் ஒன்றும் பெரிய ஆசையை நிறைவேற்ற போகிறது இல்லை. ஒரு 10 பைசா கொடுத்தா அந்த துண்டு கிடைச்சிருக்கும். அவர் சொல்கிறார், 10 பைசா கொடுத்தா கிடைச்சிருக்கும், நம்ம நட்புனால ஒரு சின்ன துண்டு வெட்டி கொடுப்பான்னு, அதில் நல்ல வழக்கம் இல்லைன்னு அவர் முகத்தை சுண்டிய போது என்ன நட்பு இது? குணத்தை இழந்தவர் அல்லவா இவர், இவருடனேயா இத்தனை ஆண்டு பழகினோம் என்று அன்று முதல் நாங்கள் நண்பர்களாக இருந்து வெளியே வந்தோம். இன்றைக்கு வரைக்கும் அவர் கடைக்கு நாம் போறதில்லைன்னார். இன்றும் என் கண் முன்னால் காட்சி அளிக்கிறது. ரெண்டு பேரும் இன்னைக்கு இல்லை, ரெண்டு பேரும் இல்லை. ஆனால் 30 ஆண்டுகளின் நட்பு எங்கே தொலைந்தது? எங்கே தொலைந்தது? எங்கே இழந்தது அது? அந்த ஒரு வார்த்தை, இதெல்லாம் முகத்தை சுண்டி பேசினது. பெருமானார் சொன்னாங்க, எந்த சூழலிலும் முகத்தில் சிரித்த முகத்தை காணாக்கி விடாதீர்கள். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வான். முகத்தை சுண்டுறது ஒரு நிமிஷம்தான். நம்ம வாழ்க்கையாகவே நான் கொண்டு வந்தேன். யார்ட்டையுமே முகத்தை சுண்டுறது இல்லை. நீங்க சிரித்த முகத்திற்கு அல்லாஹ் கொடுக்கிற மதிப்பை சுண்டுன முகத்துக்கு அல்லாஹ் கொடுக்கிறது இல்லை. சிரித்த முகத்துக்கு அல்லாஹ் கொடுக்கிற மதிப்பை சுண்டு முகத்துக்கு கொடுக்கிறது இல்லை. மலர்ச்சியான முகம் பாக்கியம் நிறைந்த முகம் என்றார்கள். நீ ஒருவரை சந்திக்கிறாய், அவர் சிரித்த முகத்தோடு இருக்கிறாரா, நீயே பாக்கியவான் என்கிறார்கள். பாக்கியவான் அவரு, சிரித்த முகம் உள்ளவர். அவரை நீ சந்திக்கும் போது உங்களுடைய சிரித்த முகத்தை காட்டினார் பார், நீ பாக்கியவான். அன்பர்களே, ஞாபகம் வையுங்கள், நல்ல குணம் நீ வாழ்வதற்கு அவசியம், வளர்வதற்கு அவசியம், உயர்வதற்கு அவசியம், குடும்ப வாழ்க்கை அழகாகுவதற்கு அவசியம், கணவன் மனைவியின் வாழ்க்கை நீடிப்பதற்கு அவசியம், பெற்றோர் பிள்ளைகளின் உறவை பேணுவதற்கு அவசியம், வாடிக்கையாளர்களின் வரவை தக்க வைப்பதற்கும் நல்ல குணம் அவசியம். நல்ல குணம் இல்லை என்றால் லம் யகுல் லகுல் அமல், அவர் எந்த ஒரு காரியத்திலும் நிலைத்து நிற்க முடியாது என்று சொன்னார்கள் முத்தம நபிகள், சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நேரம் ஆயிட்டு ரெண்டோடு முடிப்பேன். அடுத்த வாரம் மூணாவது செய்தியை தொடருவோம். மூன்று குணம் இருக்க வேண்டும், இழக்காதீர்கள். இருக்கும் என்றால் நீங்கள் இருக்கிறீர்கள், நிலைக்கிறீர்கள், நாளைய உலகில் மதிப்பு பெறுகிறீர்கள். இழப்பீர்களா, நிலையான வாழ்க்கையை கூட இழந்து விடுவீர்கள் என்று உலகத்திற்கு பாடம் படித்து கொடுத்தவர்கள் பேராசிரிய பெருந்தகையாக தன்னை முகவரிப்படுத்திய முகமது ரசூலுல்லாஹ். இன்னமா பெருமானா தன்னை சொல்றாங்க, நான் யார் தெரியுமா? இன்னமா புஇஸ்து முஅல்லிமா, நான் ஒரு ஆசிரியராக அனுப்பப்பட்டேன். இந்த சமூகம் என்னிடத்தில் மண்டியிட்டு பாடம் பெற்ற சமூகம் என்கிறார்கள். நம்முடைய பேராசிரிய பெருந்தகையாக பூமா நபி தன்னை முகவரிப்படுத்திக் கொள்கிறார்கள். படித்து கொடுத்த அந்த பாடத்தை எடுத்துக்கொண்ட மாணாக்களாக, அவர்களின் உம்மத்தாக நாம் வாழ அல்லாஹ் அருள்வாளிப்பானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, நெருடல்களும் நெருக்கடிகளும் வராமல் பாதுகாப்பானாக.
சருகுதலும் பாவங்களும் அதில் வீழ்ந்து விடாமல் அல்லாஹ் நம்மை உயர்த்துவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.